Hi friends, and support பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
support பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, குபேர பானை தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, குபேர பானை தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து வெறுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது வந்து 3 அடுக்கு, மூணு அடுக்கில் செய்யலான்னு இருக்கேன்.
நானே டிசைன் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு பானையும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல பெருசாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு பானையில் வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லை சொல்லிட்டு மூணு அடுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு இது எவ்வளோ பிடிக்குன்னு தெரியல. இதில் என்னென்ன தானியங்கள் வைப்பாங்கன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
இந்த மாதிரி பானை வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு பானையில் செய்யலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
நான் என்ன டிசைன் பண்ணணும், என்ன டிசைன் பண்ணிவிட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு.
இல்லைன்னா அஞ்சு பானையில் செய்யலாம்.
வெளியிலலாம் வந்து குபேர பானை வந்து 5 அடுக்கு 3 அடுக்கு விற்கிறதெல்லாம் ஓவர் ரேட்டாக இருக்குது.
பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு. மூணு பானையில் தான் செய்யலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
5 அடுக்கு வந்து 800 ரூவான்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதனால் மூடி மூடினா இப்படி.
3 அடுக்கு வந்து 500 ரூவான்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதுக்கு நம்ம வாங்கிட்டு, நம்மளே செய்ய தெரியும், பெயிண்ட்டும் இருக்குது.
இதில் வந்து தானியங்கள்லாம் போட்டு சாமி ரூமில் வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதனால் நம்ம எதை நம்மளுக்கு தெரிஞ்சதை டிசைன் செஞ்சு நம்ம வைக்கும் நம்ம சாமி வீட்டில் அப்படின்னு நினச்சிட்டு நான் வெறும் பானை மட்டும் வாங்கிட்டு வந்தேன்.
மகாலட்சுமி ஐஸ்வர்யம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க பெரியவங்க சொல்கிறாங்க.
பானையே வந்து 20 ரூபா தான். நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி இதில் என்னென்ன வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.
கடையிலலாம் கொடுத்து வாங்கும்போது ஓவர் விலையா இருக்கும். ஏன்னா வந்து நான் 3 அடுக்கு தான் வைக்க போகிறேன்.
இது வந்து சும்மா பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
5 அடுக்கு வைக்க முடியாது என்னோடய சாமி வீட்டில்.
அதை கொஞ்சம் டிசைன் பண்ணி அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வைக்கலான்னு இருக்கேன்.
ஏன்னா வந்து இது வந்து சின்ன சாமி ரூமு தான்.
டிசைன் பண்ணாமல் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்ட்டு.
அதனால் வந்து 3 அடுக்கு போதும், நம்ம வீடு கட்டி குடி போனதுக்கப்புறம் 5 அடுக்கு பானையாக செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது இல்லாத ஒரு மூணு நாலு பானை வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறதுக்கு.
குட்டி பானை வந்து 10 ரூபா. ரொம்ப க்யூட்டாக இருந்தது, அழகாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு.
ஏன்னா வந்து பானை டிசைன் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அது வேறு ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப நாளாச்சு, பெயிண்ட்டும் அப்படியே கிடக்குது. சரி வைக்கிறதுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நீங்களும் வைக்கணுன்னா நீங்கள் இந்த மாதிரி பானை மண் சட்டி விற்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி இருக்கும், வாங்கி நீங்களும் இந்த மாதிரி சாமி வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டிசைன் பண்ணிவிட்டு என்னென்ன பொருள் வைக்கணுங்கிறத நான் வீடியோவில்
மகாலட்சுமி வந்து கூடயே இருக்கிற மாதிரி ஒரு அர்த்தம். அதில் வந்து தானியங்கள்லாம் வைப்பாங்க.
தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் இதே மாதிரி உங்களால் செஞ்சு இந்த மாதிரி வாங்கி டிசைன் பண்ணி வைக்க முடிஞ்சால் வைங்க.
என்னென்ன தானியம் வைக்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இல்லைன்னா வந்து கடையில் தான் விற்கும்.
மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் எந்த பானை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ரோட்டோரத்தில் மண் பானை விற்கிறாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள்ட்ட விற்கும்.
இந்த மாதிரி வச்சு பாருங்கள். உண்மையாலுமே வீட்டில் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும்.
அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கி இந்த மாதிரி வந்து என்னென்ன பொருள் வைக்கணுமோ அந்த பொருள்லாம் வச்சு சாமி ரூமில் வந்து வச்சு வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லது.
அதனால் நம்ம கையாலேயே செஞ்சு வைக்கிறது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு அடுத்தது வந்து வீடியோவில் வந்து பெயிண்ட் வந்து டிசைன் பண்ணுறதை கண்டிப்பாக காமிக்கிறேன்.
மகாலட்சுமி வந்து கூடவே அர்த்தம். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்போர்ட் பண்ணுங்கள் my சேனலுக்கு.
Thank you.
Thank you friends. உங்கள் ஆதரவு.